கடலூரை கலக்கிய கல்யாண ராணி ஐம்பத்தெட்டு வயதில் கல்யாணம் செய்து கலங்கிய கறிக்கடைக்காரர். திருமணம் என்பது சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுவதாக சொல்வார்கள். ஆனால் திருமணம் என்பது பணத்தில் தான் நிச்சயிக்கப்படுவதாக ஏழைகள் சொல்லுவாங்க. பணக்காரர்கள் அழகில் தான் நிச்சயிக்கப்படுவதாகவும் சொல்வாங்க. வசதி உள்ளவங்க அழகு இல்லை என்றும், வசதி இல்லாதவங்க பணம் இல்லை என்றும் திருமணம் நடப்பதில்லை. இதை பயன்படுத்தி சில பெண்கள் ஏமாற்றி பணம் சம்பாதிக்கிறாங்க. கடலூர் மாவட்டம் விருதாச்சலத்தைச் சேர்ந்த பெண் ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா ஆறு பேரை திருமணம் செய்து பணம் நகை வாங்கி ஏமாற்றியதாக சிக்கியிருக்காங்க. சில பெண்கள் பணம் நகைக்கு ஆசைப்பட்டு திருமணம் செய்கிறாங்க. திருமணம் முடிந்து சில மாதங்களிலேயே வாழும் அவர்கள் அவர்களிடம் நகை பணத்தை சுருட்டி கொண்டு ஓடியும் விடுகிறாங்க. வேறு ஒரு ஊரில் அதேபோல் ஒரு வயதானவரை ஏமாற்றி திருமணம் செய்து அவரிடம் பணம் நகையை வாங்கி ஏமாற்றுகிறாங்க. அப்படி ஏமாற்றிய பெண்கள் அண்மைய காலங்களில் பார்த்தீங்கன்னா கைதாகி வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில பார்த்தீங்கன்னா விருதாச்சலத்தைச் சேர்ந்த நாற்பது வயது பெண் மீது ஆறு பேரை திருமணம் செய்து ஏமாற்றியதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. சென்னையில் ஐம்பத்தெட்டு வயதாகும் நபர் ஒருவர் கறிக்கடை நடத்தி வருகிறார். இவரது வீட்டுக்கு கடந்த இரண்டு ஆண்டுக்கு முன்பு வீட்டு வேலை செய்வதாக கடலூர் மாவட்டம் விருதாச்சலத்தைச் சேர்ந்த நாற்பது வயதுடைய பெண் வந்திருக்காங்க. அப்போ கறிக்கடைக்காரருக்கும் அந்த பெண்ணுக்கும் பழக்கம் ஏற்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. பிறகு இருவரும் திருமணமும் செஞ்சு கொண்டிருக்காங்க. ஐம்பத்தெட்டு வயதாகும் கறிக்கடைக்காரர் தனது மனைவியாக வந்த விருதாச்சலம் பெண்ணுக்கு ஆறு லட்சம் ரொக்கம், எட்டு பவுன் தங்க நகை, கால் கிலோ வெள்ளி பொருட்கள், வெள்ளி கொலுசு, ஸ்கூட்டர் ஆகியவை கொடுத்திருக்காரு. இவை அத்தனையும் பெற்ற அவர் மூன்று மாதம் மட்டுமே கறிக்கடைக்காரருடன் குடும்பம் நடத்தியிருக்காரு. பிறகு அவருடன் தகராறு செய்துவிட்டு நகை பணத்தை சுருட்டி கொண்டு விருதாச்சலத்திற்கு வந்திருக்காங்க அந்த பெண்மணி. இதனைத் தொடர்ந்து கடந்த இருபதாம் தேதி கறிக்கடைக்காரர் விருதாச்சலத்திற்கு வந்து தான் வாங்கி கொடுத்த நகை பணத்தை திருப்பி தருமாறு அந்த பெண்ணிடம் கேட்டிருக்காரு. அதற்கு அந்த பெண் நகை மற்றும் பணத்தை திருப்பி தர முடியாது என மறுத்திருக்காரு. தனது மகன்களை வைத்து கறிக்கடை உரிமையாளர் தாக்கி கழுத்தில் கத்தி வைத்து கொலை மிரட்டலும் விடுத்திருக்காங்க. இது குறித்து விருதாச்சலம் போலீசார் நிலையத்திற்கு சென்ற கறிக்கடைக்காரர் புகாரும் கொடுத்திருக்காரு. இந்த சம்பவம் குறித்து கறிக்கடைக்காரர் கூறுகையில் பார்த்தீங்கன்னா, தனக்கு கணவர் கிடையாது என்றும் உங்களோடு வந்து விடுகிறேன் என்றும் அந்த பெண் என்னிடம் தெரிவிச்சாங்க. அதை நம்பி நான் அந்த பெண்ணை திருமணம் செய்தேன். ஆனால் அவர் என்னிடம் நகை பணம் பெற்றுக்கொண்டு ஏமாற்றி விட்டார். இங்கு வந்து விசாரித்த போதுதான் என்னை போன்று மேலும் ஐந்து பேரை அந்த பெண் திருமணம் செய்து கொண்டு நகை பணத்தை சுருட்டியதும் தெரிய வந்தது என கூறியிருக்காரு. விருதாச்சலம் பெண் மீது சென்னை கறிக்கடைக்காரர் மட்டுமல்ல, பண்ருட்டியைச் சேர்ந்த மூணு பேர், விழுப்புரத்தைச் சேர்ந்த முப்பத்தி ஐந்து வயதுடைய வாலிபர், திண்டுக்கல்லைச் சேர்ந்த ஒருவர் என ஐந்து பேர் விருதாச்சலம் போலீஸ் நிலையத்தில் தனித்தனியாக புகார் கொடுத்திருக்காங்க. அந்த புகாரில் தங்களை திருமணம் செய்து கொண்டு நகை பணத்தை சுருட்டியதாகவும், தற்போது அந்த பெண் விருதாச்சலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடம் அருகில் உள்ள ஒரு டீ கடையில் வேலை செய்து வருவதாகவும், அவரை பிடித்து விசாரணை நடத்தி நகை மற்றும் பணத்தை மீட்டு தருமாறும் கூறியிருக்காங்க. அதன் பேரில் விருதாச்சலம் இன்ஸ்பெக்டர் கவிதா தலைமையிலான போலீசார் அந்த பெண்ணை பிடித்து விசாரணை நடத்தி வருகிறாங்க. பெண் ஒருவர் ஆறு பேரை திருமணம் செய்து நகை பணத்தை சுருட்டிய சம்பவம் விருதாச்சலம் பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம போடக்கூடிய வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.